Good morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது எயிட் பார்ட் இன்ஸ்கர்ட் கலெக்ஷன் தான்ப்பா. பாப்ளின் கலெக்ஷன். சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இரநூறுபா. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். எண்ட் டு எண்ட் உங்களுக்கு ஓவர்லாக் பண்ணியிருப்போம். எண்ட் டு எண்ட் மீன்ஸ் மேலே ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கிறதுலேருந்து கீழே ஃபினிஷிங் முடிகிறது வரை கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஓவர்லாக்கிங் பண்ணியிருப்போம். எம்ப்ராய்டரியுமே premium quality, first quality embroidery தான் உங்களுக்கு பண்ணியிருக்கிறோம். ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா நைன்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர் இருக்கும். டபுள் எக்ஸ்எல் இருக்கவங்க தாராளமாக யூஸ் பண்ணலாம். Premium quality, first quality poplin inskirt ஓகேங்களா? ப்ரீமியம் ரொம்ப லக்ஸரியான பேக்கிங்கில் தான்ப்பா வரும். மினிமம் த்ரீ எடுத்தாலே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். மினிமம் த்ரீக்கு மேலே எத்தனை எடுத்தாலுமே ஃப்ரீ ஷிப்பிங். அதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, இதில் கொடுத்துருக்கக்கூடிய உள்ள எம்ப்ராய்டரியுமே சேம் இன்ஸ்கர்ட்டோட கலரில் தான் நம்ம கொடுத்துருக்குறோம் ஓகேங்களாடா? செம சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. டோட்டலாக டுவெண்ட்டி ஃபைவ் ஷேட்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அத்தனை ஷேட்ஸுமே இருக்குது. டார்க்கர் ஷேட்ஸ்லேருந்து பேஸ்டல் ஷேட்ஸ் வர எல்லா ஷேட்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு தக்கன அப்படியே புக் பண்ணிக்கோங்க. இதில் பேக்கிங் பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான பேக்கிங் வந்து இன்ஸ்கர்ட்டுக்கே நம்ம கொடுத்துருக்குறோம் ஓகேங்களா? ஷேட்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து green colour. It's like a dark green ஓகேங்களா? தளிர் பச்சை சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு dark green colour complete embroidery ஓகேங்களா? ஃபினிஷிங் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்கும். மிஷின் கட் எம்ப்ராய்டரி தான். நீட்டான உங்களுக்கு லேபிளோட சூப்பரான குவாலிட்டியில் கொடுக்குறோம். சங்கை பிராண்டோடது. சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இரநூறுபா. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கலாமான்னா தாராளமாக எடுத்துக்கலாம் சிஸ்டர். ஃபார்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் வரும். இதுவே நீங்கள் நைட்டி மூணு எடுக்க போகிற சிஸ்டர், ஒரு இன்ஸ்கர்ட் எடுத்துக்கலாம்னா தாராளமாக ஃப்ரீ ஷிப்பிங்காக எடுத்துக்கலாம். நைட்டி ஃப்ரீ ஷிப்பிங்காக எடுக்கிறீங்க அப்படின்னா அதோட சேர்த்து இதுவுமே நீங்கள் கம்ப்ளீட்டாக பை பண்ணிக்கலாம் ஓகேங்களா? இல்லை நான் ரெண்டு நைட்டி ஒரு இன்ஸ்கர்ட் எடுத்துக்கலாம்னா தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை ரெண்டு இன்ஸ்கர்ட் ஒரு நைட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுக்கலாம்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை நான் மூணு இன்ஸ்கர்ட் எடுக்கிறேன், இதோட எனக்கு கொஞ்சம் இன்னர் வியரும் வேணுனாலும் ஃப்ரீ ஷிப்பிங்காக எடுத்துக்கலாம். உங்களோட சாய்ஸ் தான். செம சூப்பரான ப்ரீமியமான பிராண்டட் இன்ஸ்கர்ட் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எயிட் பார்ட் கலெக்ஷன் ஓகேங்களா? கலர் பார்த்தோம் அப்படின்னா க்ரீன். எல்லா ஷேட்ஸுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸ் தான். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ரெட் கலர் ஓகேங்களா? நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான டார்க் ரெட் கலர். நெக்ஸ்ட் பார்க்குறது green. It's like a pista green colour ஓகேங்களா? டார்க் பிஸ்தா க்ரீன் கலர். நிறைய பேருக்கு வந்து இந்த ஷேடுக்கு வந்து ஷிஃபான் சாரீஸ்க்கு இன்ஸ்கர்ட் கிடைக்காது. செம்ம சூப்பரான கலர், கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. ஷிஃபான் சாரீஸ், ஜார்ஜெட் சாரீஸ் உடுத்தும் போது அதுக்கு எக்ஸாக்டான இன்ஸ்கர்ட் உடுத்துறச்சே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும் ஓகேங்களாயா? எந்த ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஸோ அதே ஷேடில் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். அத்தனை ஷேட்ஸுமே அவைலபிள் இருக்குது. செம்ம சூப்பரான பிஸ்தா க்ரீன். இதெல்லாம் நம்ம இதனால் வர லான்ச் பண்ணாத green. It's like a Sneha green கலர்லையும் இது லைட் ஷேடாக இருக்கும், பிஸ்தா க்ரீன் கலர் ஓகேங்களா? நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு இன்ஸ்கர்ட் நேரில் வரும் ஓகேங்களா? இதே மாதிரி பேக்கிங் பண்ணியே நம்ம கொடுத்துருவோம். இது பார்த்தீங்க அப்படின்னா டார்க் ராயல் ப்ளூ கலர் ஓகேங்களா? செம்ம சூப்பரான premium royal blue colour. Next பார்த்தோம் அப்படின்னா மெஜெண்டா பிங்க், அதாவது வாடாமல்லி கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி டார்க் வாடாமல்லி கலர்.
அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா coffee brown, it's like a dark brown. ஓகேங்களா? காஃபி ப்ரௌன் கலரு ரொம்ப டார்க்காக இருக்கும். சூப்பரான குவாலிட்டி. சில்க் சாரீஸ் கூட எக்ஸாக்டாக நம்மள்ட்ட கலர்ஸ் இருக்குது. ஓகேங்களாயா? இது பார்த்தீங்க அப்படின்னா டார்க் ராணி பிங்க் ஷேடு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான நம்ம எம்ப்ராய்டரி சூஸ் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? கிளியராக உங்களுக்கு நான் எல்லாமே வீடியோவில் ஷோன் பண்ணிடுவேன். இண்டிவிஜுவல் இமேஜஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்தோம் அப்படின்னா Rama green colour, dark Rama green shade, செம்ம சூப்பராக இருக்குது குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா it's like a கனகாமர colour, beach colour சொல்லுவோம் இல்லையா, ஆரஞ்சும் பிங்க்கும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு பீச் கலர், அதாவது கனகாமர கலர் எக்ஸாக்டாக. ஓகேங்களா? சூப்பரான குவாலிட்டி. எல்லாத்துலேயுமே கம்ப்ளீட் எம்ப்ராய்டரி இருக்கும். ஓகேங்களாயா? இது பார்த்தீங்கன்னா டார்க் ரெட் ஷேட். ஓகேங்களா? It's like a dark red shade. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா half white, it's like a sandal colour. ஓகேங்களா? Half white colour, golden colour சாரீஸ்லாம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக எக்ஸாக்டாக அதுக்கு மேட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் ஷாப்ஸில் கூட தேடி அலைய வேண்டாம். டார்க்கு கோல்டன் ஷேட்ஸ் இப்போ வரக்கூடிய ஜோதிகா மேம் சாரியாக இருக்கட்டும், அம்பானி சாரியாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய கோல்டன் கலர் இன்ஸ்கர்ட். ஓகேங்களாயா? செம சூப்பரான கலரு. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா டார்க்கு மெரூன் கலர். ஓகேங்களா? டார்க் மெரூன் ஷேடு. எம்ப்ராய்டரி பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாரல் எம்ப்ராய்டரிலாம் எதுவுமே உருவம் இருக்காது உங்களுக்கு. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா mustard colour, it's like மாம்பழ கலர் சொல்லுவோம்ல, இதே கலரை நீங்கள் வெந்தய கலருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், மாம்பழ கலருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், மஞ்சள் கலருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? த்ரீ டிஃப்ரெண்ட் ஷேட்ஸில் இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா it's like a light lemon yellow colour, அதாவது கோல்டன் கோல்டன் கலருக்கும் பேர் ஆஃப் பண்ணிக்கலாம், ஹாஃப் ஒயிட் கலருக்கும் பேர் ஆஃப் பண்ணிக்கலாம். தென் வந்து உங்களுக்கு சட்டிலான கலர்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஐவரி கலர் அந்த மாதிரி கலர்ஸ்க்கும் இதை நீங்கள் ஈஸியாக மேட்ச் அப் பண்ணிக்கலாம். ஓகேங்களாடா? செம சூப்பரான கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா onion pink, dark onion pink, வெங்காயத்தகல் colour, அதாவது லோட்டஸ் கலர் சொல்லுவோம்ல, தாமரைப்பூ கலர், அந்த மாதிரி ஒரு ஷேடு. ஓகேங்களாயா? நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா it's like a dark violet colour, கத்திரிப்பூ கலர். ஓகேங்களா? டார்க் வயலட் மீன்ஸ் கத்திரிப்பூ கலர். ரொம்ப சூப்பரான எக்ஸாக்ட் எம்ப்ராய்டரி பீசஸோடு இருக்கும், ஃப்ளோரலோடு வரக்கூடியது. ப்ரீமியமான பேக்கிங்கோட தான் வரும். நீட்டாக பேக் பண்ணி கொடுத்துருவோம். எந்த ஒரு இஷ்யூஸும் உங்களுக்கு வராது கண்டிப்பாக. ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பீகாக் சாரி, செம்ம சூப்பராக இருக்கும். இதோட எம்ப்ராய்டரி பார்த்தீங்கன்னா ஃப்ளாரல் எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு டார்க் பீகாக் கலர். ஓகேங்களா? மயில் கழுத்து கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேடு. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ash colour, premium ash colour, சாம்பல் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஆஷ் கலர். ஓகேங்களா? கிரே கலர் சொல்லலாம், ஆஷ் கலர் சொல்லலாம். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா நாவல் பழ shade, it's like a dark நாவல் பழ கலரு, செம்ம சூப்பராக இருக்கும். அதில் வந்து ஒயின் கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டார்க் ஒயின் கலர். ஓகேங்களா? ரெண்டு ட்ரிபிள் ஷேடாக இருக்கும். நீங்கள் எந்த இது கூடனாலும் மேட்ச் அப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அழகான ஹாட் எம்ப்ராய்டரியோடு வருது. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா baby pink, it's like a dark baby pink, நீங்கள் ரோஸ் மில்க் கலராக இருக்கட்டும், பேபி பிங்காக இருக்கட்டும், பேஸ்டல் பிங்காக இருக்கட்டும், எது கூடனாலும் நீங்கள் பேர் ஆஃப் பண்ணிக்கலாம். லைட் பிங்க் கலர், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒயலட் கத்திரிப்பூ கலர், ஓகேங்களா? டார்க் கத்திரிப்பூ கலர், டிசம்பர் பூ கிடையாது, கத்திரிப்பூ கலர், ஓகேங்களா? டார்க் கத்திரிப்பூ கலர், டார்க் ஒயலட் சொல்லலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் ஃபேவரட் ஷேடு நேவி ப்ளூ, ஓகேங்களா? எல்லாருமே கேட்கக்கூடியது நேவி ப்ளூ, பிளாக்கு, சாண்டல் தான். இது வந்து நேவி ப்ளூ, ஓகேங்களா? டார்க் நேவி ப்ளூ ஷேட்லேயும் ஒரு பீஸ் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற கலர்ஸை நீங்கள் இண்டிவிஜுவல் இமேஜஸ் பார்த்து கூட நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களாயா? இது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலர், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு பார்த்த க்ரீன் வேறு, இது வந்து உங்களுக்கு பாசிப்பயிர் க்ரீன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு க்ரீன் ஷேட், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா காக்கி colour, it's like a dark brown, ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன், ரெகுலர் வியருக்கும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற இன்ஸ்கர்ட் மாதிரி மொட மொடப்பாவோ மேலே ஸ்கி கிளாத் வந்து பஞ்சு பஞ்சாக வருதோ அப்படி எதுவுமே இருக்காது. Premium quality, first quality poplin inskirt தான், ஓகேங்களா? செம சூப்பராக இருக்கும். இந்த எம்ப்ராய்டரியோட ப்ளஸ் என்ன அப்படின்னா நீங்கள் சாரீஸ் கட்டும்போது சாரீஸோட சேர்த்து இந்த இன்ஸ்கர்ட் வந்து தூக்காது. ஏன்னா இதில் கீழே எம்ப்ராய்டரி கொடுக்குறச்சே உங்களுக்கு வெயிட்டு கீழே இருக்கும். ஸோ வந்து நீங்கள் சாரியே உங்களுக்கு மடங்கினாலும் கூட இன்ஸ்கர்ட் ப்ராப்பராக உங்களுக்கு அலைன் பண்ணி கொடுக்கும், ஓகேங்களாடா? அதாவது ஒரு ஃபால்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ண மாதிரி ஒரு நீட்டான கோர்வையான ஒரு லுக்கு வந்து உங்களுக்கு இந்த எம்ப்ராய்டரி இன்ஸ்கர்ட் வந்து கொடுக்கும். அதனால தான் இதோட ப்ளஸ்ஸு. மெயினாக வந்து சாரி கட்டுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக காட்டன் சாரி கட்டுறவங்களுக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு நார்மல் இன்ஸ்கர்ட் உடுத்துறச்சே காட்டன் சாரிக்கு மொட மொடப்பாக தூக்காது. இது வந்து லீனாயிரும். கீழே வந்து வெயிட் இருக்கிறச்சே உங்களுக்கு இன்ஸ்கர்ட் வந்து நீலாய் நீளமாக வந்து ஒரே லென்த்தில் காட்டும். ஸோ வந்து உங்களுக்கு காட்டன் சாரி உடுக்கிறச்சே மடிப்பு எல்லாமே தெளிவாக அப் அப்படியே எக்ஸாக்டாக நிற்கிற மாதிரி ஒரு நீட்டான லுக் வரும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் ஷேட்ஸ். இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much all. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.